நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கேன். காஞ்சிபுரத்தில் சுரஹரேஸ்வரர் ஆலயத்தின் வாயிலில் இருக்கேன். இந்த சுரஹரேஸ்வரர் ஆலயம் என்ன, இது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா, சுரம்னா காய்ச்சல், காய்ச்சலை தீர்க்கக்கூடியவர். அதாவது காய்ச்சல், அதாவது உடம்புல சூடு ஏற்பட்டாலே மனிதனுக்கு நோய்கள் அதிகரிக்கும். அப்படிப்பட்ட அந்த சூடு, அந்த சூட்டை தணிக்கக்கூடிய சுரஹரேஸ்வரர் கோயில் வாசலில் தான் இருக்கும். அந்த சூடுன்னு சொல்கிறது தான் காய்ச்சல்னு சொல்லுவாங்க. அந்த காய்ச்சல், அதாவது காய்ச்சல் தான் மூலாதாரமாக, எல்லா நோய்க்கும் மூலாதாரமும் காய்ச்சல் தான். காய்ச்சல்னு சொல்லக்கூடிய சுரம் தான் மூலாதாரம். அப்படி தேவர்களுக்கு ஏற்பட்ட காய்ச்சலை தீர்த்தவர் தான் சுரகரேஸ்வரர். அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க போவோம், கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். கோயிலோட ராஜகோபுரத்தை பாருங்கள். பாருங்கள், எங்கள் சிற்ப வேலைப்பாடுகள் எப்படி இருக்கு பாருங்கள். நிறைய இடத்துல அந்த பூச்சாடி போல் பார்த்துருப்போம். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கோயிலோட திறப்பு நேரம் போட்டிருக்காங்க. என்னென்ன அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுவாங்கன்றதை போட்டிருக்காங்க. வாங்க, அதை ராஜகோபுரத்து வழியாக உள்ளே போகலாம். வில்வ மரம் காட்சி கொடுக்குது பாருங்கள். வில்வ மரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம் இருக்குது பாருங்கள். வில்வ மரம் இங்கே ஒரு பெரிய அரச மரம், கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளே கடந்த அரச மரம்ன்றாங்க. ரொம்ப பழமையான அரச மரமாக. அரச மரத்தை பாருங்கள். இந்த கோவிலும் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட், அதாவது தொழில்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ரொம்ப பழமையான கோவில்ன்றாங்க. இந்த சுரகரேஸ்வரர் கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவிலோட விமானத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு மேலே பாருங்கள். ஒரு அதாவது அரைவட்ட வடிவம், அதாவது அரைவட்ட வடிவத்தில் 3 கலசங்களோட காட்சி கொடுக்குது பாருங்கள். வித்தியாசமாக இருக்குது இந்த விமானத்தோட அமைப்பு. இந்த கோவிலில் கலை பொக்கிஷம், அதாவது சிற்பக்கலை வந்து கொட்டி கிடக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமான சிற்பங்களும் அழகிய சிற்பங்களும் இந்த கோயில் நேர்த்தியாகவும் உருவாக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், முதல் இடத்துல பலிபீடம் காட்சி கொடுக்குது. பலிபீடத்தை பார்த்தாச்சு. பலிபீடம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. எங்கேயும் இல்லாத மேலே வந்து ஒரு உயரமான வடிவத்தை பார்க்க முடியுது. பலிபீடத்தோட அந்த வச்சிருக்க பீடத்தவே பாருங்களேன், எவ்வளோ அழகாக கலைநயமாக உருவாக்கியிருக்காங்கன்னு.
காஞ்சிபுரத்தில் இப்படி ஒரு கோவில் இருக்கா அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு நம்ம இப்போ சுற்று கோயிலுக்கு வரவங்களுக்கெல்லாம் தெரியாது. கோயில் ஆன்மீக பயணம் போவாங்கல்ல, அப்படி போகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இது பயன்படும் விதமாகத்தான் அந்த கோயிலோட வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், நந்தி இருக்கார். நந்திக்கு ஒரு மண்டபம் அமைச்சிருக்காங்க. கற்களை கொண்டு உருவாக்கியிருக்கிறாங்க. மேலே வந்து ஒரு விமானம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமாக அந்த விமானம் அமைக்கப்பட்டிருக்கு. நுண்ணிய வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க. சுதை சிற்பம் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு நந்தியை பாருங்கள். நந்தியும் பெருமாள் அவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறாரு பாருங்க. கழுத்தில் கட்டிருக்க மணிகளும் அந்த விரிப்புகளும் இப்படி அழகாக காட்சி கொடுக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே பார்த்த மணல் கல் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த கல் தான் இங்கே இருக்குது. ரெண்டே ரெண்டு தூண் மட்டும் அந்த மணல் கல்லில் வச்சுருக்காங்க. மிச்சமெல்லாம் கருங்கல்லாலான சிற்பம் தான் இங்கே பார்க்க முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், சுவாமியை வணங்குறதுக்கு இங்கே ஒரு நந்தி வச்சுருக்காங்க. எதிர்த்தாப்புல ஒரு நந்தி பாருங்கள். இங்கேருந்து சுவாமியை வழிபடுறதுக்கு ஏதுவாக ஒரு சின்ன ஹோல் விட்டுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த பக்கம் வந்து பாருங்கள். இங்கே பெருமாள் சிலையை பாருங்கள். சங்கு சக்கரத்தோட காட்சி எவ்வளோ அழகாக கொடுக்குறாரு பாருங்கள். இதில் எவ்வளோ சிற்பங்கள் இருக்குன்னு பாருங்களேன். சிற்பங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். வாங்க அப்படியே அந்த பக்கம் போகலாம். இங்கே விநாயகர் இருக்கார். நர்த்த கணபதி, அதை நடனம் ஆடுறாரு பாருங்க. ஒரு காலை தூக்கிக்கிட்டு நடனம் ஆடுறாரு பார்த்தீங்களா, நர்த்த கணபதினு சொல்லுவாங்க. நடன விநாயகர். இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு ரூபம், யாழி ரூபம் வச்சுருக்காங்க பாருங்க. இதோட இதுலலாம் பாருங்கள், இவ்வளோ அழகாக நேச்சுரலாக உருவாக்கியிருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்கள், இதோட அமைப்பு கூட எப்படி இருக்குது பாருங்கள். அமைப்பு கூட இவ்வளோ அழகாக உருவாக்கியிருக்காங்க. இதில் இருக்க சின்ன அந்த வளைவுகளை பாருங்கள், இவ்வளோ நுட்பமாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இங்கே இருக்க டிசைன்ஸும் பாருங்கள்.
இதில் இருக்க சித்திர வேலைப்பாடுகள், அந்த சித்திர வேலைப்பாடுகள்னு சொன்னால் பூ வேலைப்பாடுகள் போல் அருமையாக அந்த பூ வேலைப்பாடுகள்லாம் அதில் பாருங்களேன்.
அக்கா வீட்டுக்கு அக்கா
தையல் கலையில் சித்திர வேலைப்பாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிற்பத்தில் சித்திர வேலைப்பாடு.
இந்த கோயிலை
இங்கே மேலே பாருங்கள், யாழி, யானை. இந்த யானையை பாருங்கள், அந்த பக்கம் யானை ஓடி வர்றது போல் அமைச்சிருக்காங்க.
எப்பனா செவ்வாய்க்கிழமை வர மாட்டீங்கன்னா ஆர்த்தி வந்து சாமி கிட்ட பார்க்குறேன்.
இந்த
பாரு, எதுக்கு வந்து போறேன்னா ஆர்த்தி வந்தீங்கன்னா இந்த பொம்மை கோயில் பார்த்துட்டு அப்படியே பாண்ட பெருமாள்
கல்லுக்குள்ளே ஒரு கோபுரம் உருவாக்கியிருக்காங்க பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு கணபதி.
பாண்ட பெருமாளை பார்த்துட்டு அப்படியே இந்த சிவனை பார்த்து அப்படின்னு அம்மா கூட தான் இட்டுனா. இவ்வளோ பொம்மை நீ எப்பவுமே பார்த்துருக்க மாட்டேன். நீ ஆர்த்தி நானே பார்த்தது இல்லை. பொம்மைகள் வழக்குக்கு சேலை கட்டியிருக்காங்கப்பா, ரெண்டு வழக்குக்கு சேலை கட்டியிருக்காங்க.
இங்கே பாருங்க, இங்கே கல்வெட்டு காணப்படுது பாருங்களே, கல்வெட்டு காணப்படுது. இந்த இது அமைப்பை பாருங்க, இது எவ்வளோ அழகாக உருட்டி ஒரே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இந்த கல்வெட்டை பாருங்கள். அந்த கல்வெட்டு கோவில் வடக்குப்புறமாக அமைஞ்சிருக்கு. இந்த கல்வெட்டில் விக்ரம சோழன் இந்த கோவிலுக்கு கொடுத்த குடைகளும், இந்த அதாவது இங்கே இருக்கிற அந்த இப்போ காஞ்சிக்கு உருத்தான பட்டு நெசவு, அவங்க அந்த பட்டு நெய்யக்கூடியவங்க கொடுத்த குடைகளும் பற்றி இங்கே குறிக்கப்பட்டிருக்கு அந்த கோவில். அந்த கல்வெட்டில் விக்ரம சோழன் செய்த திருப்பணிகளும் கொடுத்த குடைகளும் பற்றி இதில் குறிச்சிருக்கிறாங்க. அந்த கல்வெட்டில் என்னென்ன ஊரில் எங்கெங்கே சொத்து இருக்குது அப்படின்றத குறிச்சிருக்கிறாங்க. மேலே பாருங்களேன், எவ்வளோ அழகான ஒரு அந்த பூஜாடியோட இதை பாருங்கள். மேலே பாருங்களேன், எவ்வளோ இங்கே இருக்கிற அந்த இதெல்லாம் பாருங்களேன். மேலே அந்த இது என்ன சொல்கிறாங்க, அந்த பாலகர்கள் வந்து இந்த கோபுரத்தை தாங்கி பிடிச்சது போல் காணப்படுது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஜன்னலை பாருங்கள், அதில் எவ்வளோ அழகாக பூ வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே அது கொஞ்சம் மேலே போய் பாருங்களேன், எவ்வளோ அழகாக அதில் இருக்க கல்லில் நேர்த்தியாக ஒவ்வொரு சிற்பங்களும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. அப்படி இந்த பக்கம் பாருங்கள், இதுதான் பவளமல்லின்னு சொல்லுவாங்க. இதை இந்த மரம் பவளமல்லி மரம் சொல்லுவாங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு மணத்தை தரக்கூடியது பவளமல்லி மரம், பவிளமல்லி. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம ஏற்கனவே நிறைய கோயில்களில் பார்த்துருப்போம், வன்னி மரம். வன்னி மரம் கோயில்கள் நிறைய தல விருட்சங்கள் வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு வளைவை பாருங்கள், எவ்வளோ அழகாக உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த வளைவை பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு எங்கள் கீழே வந்து 3 ஹோல்ஸ் உருவாக்கிறேன். என்னென்னா காற்று உள்ளே வரணும், வெளிச்சம் உள்ளே கிடைக்கணும் அப்படின்றக்காக அந்த ஹோல்ஸை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த மதில் இது கோபுரம், இந்த கோவிலோட அந்த மண்டபத்தை சுவரை பாருங்கள், எவ்வளோ நேர்த்தியாக எவ்வளோ அடுக்குகளாக உருவாக்கியிருக்காங்க பாருங்கள்.
இங்கே பாருங்களேன், இதில் ஒரு சின்ன சின்ன இன்ச்சு சின்ன சின்ன சிற்பங்கள் எவ்வளோ அழகாக கலைநயமாக அதில் காட்சி கொடுக்குது பாருங்கள். அந்த சித்திர வேலைப்பாடுகள் சொல்லுவாங்க இல்லையா, அது கீழே இருக்க சிற்பங்களை பாருங்கள். ஒரு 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 விரலளவு தான் அந்த சிற்பம் காணப்படுது. எவ்வளோ கலைநயம் உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். இதில் கீழே பாருங்களேன், பூரா யாளிகள் தான். இந்த கோயிலோட கருவறை வந்து வட்ட அரை வட்ட வட்ட வடிவில் காணப்படுது. முழு வட்ட வடிவிலே காணப்படுது. வட்ட வடிவம் வந்து அதுக்கு அடுத்து சதுர வடிவில் காணப்படுது. இங்கே பாருங்களேன், இந்த கோவிலோட அமைப்பு நிறைய இடத்துல அந்த வட்ட அரை வட்ட வடிவில் பார்க்க முடியுது. இங்கே பாருங்களேன், ஒரு ஆச்சரியத்தை பாருங்கள். கருவறைக்குள்ளே அந்த வெளிச்சம் தெரியணுன்றக்கா ஜன்னல் எப்படி கல்லுலேயே ஜன்னல் உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். எப்படி உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த ஜன்னலில் சுற்றி இருக்கிற அந்த இது கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த பார்டர் கொடுப்பாங்க இல்லையா, பார்டர் டிசைன் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கோவில் வந்து ஒரு தாமரைப்பூ மேலே அமர்ந்தது போல் அந்த கருவறை அப்படியே தாமரைப்பூ இதழ்கள் போல் உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. கீழே
வண்டி கிளம்பும் போது என் மைசூருக்கு போகிறதுக்கு காசு ஒரு வேலை செய்து இது எல்லாத்தையுமே ஒரு நேரத்தில் அப்படிதான் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக இருக்குது. மேலே பாருங்க, ரெண்டு தலையோட ஒரு சிலை காணப்படுது. ரெண்டு தலையும் மூணு காலும் இருக்குது பாருங்க. ரெண்டு தலையும் மூணு காலும் வித்தியாசமாக இருக்குது. அதேமாதிரி சிவபெருமானுடைய அந்த தலைகளுடைய சிலைகளை பாருங்கள். அந்த பக்கம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. விமானமும் அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க. கோயிலும் அற்புதமாக கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலை யார் கட்டினா அப்படின்ற வரலாறு காணப்படலை. ஆனால் அந்த கோவிலை கொடுத்த கொடைகளை பற்றி வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், கோவில் அந்த வட்ட வடிவை பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், அதில் இருக்க யாழி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த சிற்பங்களை பார்க்குறதுக்கு காண கண் கூடி வேண்டும். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், திருவோடு மரம் இருக்குது பாருங்கள். இதுதான் திருவோடு மரம். இப்போ தான் கண்டா வச்சுருக்காங்க. நீ வளர்ந்து வந்து தான் திருவோடு காய் காய்க்கும். இதுதான் திருவோடு மரம். சிவதலங்களில் அப்புறம் நல்லா இப்போ எப்படி தெய்வீக மரங்களை தான் நட்டு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஜன்னல் வழியாகவும் உள்ள வெளிச்சம் தெரியும். கருவையை சுற்றி சன்னல் தான் வச்சுருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குபேரருடைய சிலை இருக்குது. குபேரரோட தலையில் லக்ஷ்மி வாசம் செய்வது போல் ஒரு சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கான். உள்ள குபேரர் இருக்கார், சிவபெருமான் இருக்கார், எல்லாம் உள்ளே இருக்காங்க. உள்ளே இருந்து எல்லாத்தையும் நம்ம உள்ளே போனால் பார்க்கலாம். கோயில் வந்து இப்போ பூட்டிட்டாங்க. காலைல 9 மணிக்கு திறந்து பூட்டிடுவாங்க. இந்த மரத்தை பாருங்கள். இந்த மரத்தோட பேர் தெரியுங்களா? இதுதான் மருத மரம் சொல்லுவாங்க. நீர் மருதுன்னு கூட சொல்லுவாங்க. இலைகளை பாருங்களேன், கிட்ட வந்து பாருங்களேன்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க இலைகள். நீர் மருதுனால நல்ல நிழல் தரக்கூடிய மரம். இந்த மருத மரம் வந்து ரொம்ப பெருசாகும் போது என்ன பண்ணாங்க, தேர் செய்ய பயன்படுத்துவாங்க. தேர் இருக்கு இல்லையா, தேர் செய்ய பயன்படுத்துவாங்க. இதுக்கு பேர் அசோக மரம்னு சொல்லுவாங்க. இது அசோக மரம். நெட்லிங்னு கூட கருவறையை வெளிப்புறத்தை பாருங்கள். கோயிலோட கருவறை வெளிப்புறத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக நேர்த்தியாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக அற்புதமாக. கீழேலாம் பாருங்களேன், தாமரைப்பூ இதழ்கள் போல் அமைச்சு அது மேலே அந்த கோயில் அமைச்சிருப்பது போல் அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு மண்டபமாக எதுவும் ஏற்படுத்தலை. இது கருவறை மட்டும்தான் அமைச்சிருக்கிறாங்க. முன் மண்டபம் தான் ஏற்படுத்தியிருக்காங்க. கோமுகம் பாருங்கள், அபிஷேக தண்ணி வர வழி. இங்கே ஒரு ஜன்னலை பாருங்கள். ஒவ்வொரு ஜன்னலுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது பாருங்க. கல்லுலேயே ஜன்னலை செஞ்சுருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து அறிவியல் ரீதியாக விஞ்ஞான ரீதியாகவும் செஞ்சுருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்களேன், இங்கே ரெண்டு புள்ளியோட சிற்பத்தை பாருங்கள். ரெண்டும் சேர்ந்து இது கொடுக்குற மாதிரி சிற்பம் அமைச்சிருக்காங்க. இந்த இங்கேயும் கல்வெட்டு காணப்படுது பாருங்கள். இங்கே சண்டிகேஸ்வரர் இருக்கார். மேலையெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக அந்த சின்ன சின்ன ரூபங்கள்லாம் செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். சித்திரை வேலைப்பாடுகள் சொல்லக்கூடியது ரொம்ப அழகாக நுட்பமாக செதுக்கியிருக்காங்க. இந்த கோயிலோட தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து தீராத நோய் தீரணும், உடம்புல சில பேர்த்துக்கு காய்ச்சல் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க இங்கே வந்து வேண்டிட்டு போனாங்கன்னா அந்த காய்ச்சலை தீர்ப்பார் இந்த சிவபெருமான் அப்படின்றாங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே முன் மண்டபத்துக்கு போகலாம். கோவில் பூட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு சங்கோடு உட்காந்துருக்காங்க பாலகர்கள். ரெண்டு பக்கம் சங்கு தான் வச்சுருக்காங்க கையில். இந்த வளைவை பாருங்கள், எவ்வளோ அழகாக உருவாக்கியிருக்காங்க. அது மேலே பாருங்கள், சிற்பங்கள்லாம் அந்த மண்டபத்தை தாங்கி பிடிச்சது போல் காணப்படுது. இந்த சிற்பங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மேலே பாருங்கள், பள்ளியோட சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். மேலே பள்ளி இருக்குது பார்த்தீங்களா, பள்ளி சிற்பங்கள் செதுக்கப்பட்டு வச்சுருக்கு பாருங்கள்.
கோயில் அடைச்சிருக்கு. இந்த பக்கம் தாமரை மலர்கள் மொட்டுகளை கையில் வச்சு உட்காந்துருக்கிறார் இங்கே ஒருத்தர். இதில் பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு சிற்பத்தை உருவாக்கியிருக்காங்க. அதில் பாருங்களேன், சின்ன சின்ன சிற்பங்கள் ஒரு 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 இன்ச்சிலெல்லாம் சிற்பம் உட்காந்து மேலே விநாயகர்லாம் இருக்குது பாருங்கள். அதேமாதிரி இந்த வாசல் நிலையை பாருங்கள், எவ்வளவு கலைநுட்பத்தோடு உருவாக்கியிருக்காங்க பாருங்கள் வாசல் நிலை. ரொம்ப அற்புதமாக காட்சி கொடுக்குது இந்த வாசல் நிலை. காஞ்சிபுரம் என்றாலே வந்து எப்படின்னா, காஞ்சிபுரத்தில் பிறந்தாலும் முக்தி, இறந்தாலும் முக்தின்னு சொல்லுவாங்க காஞ்சிபுரம். அந்த அளவுக்கு ஒரு புனிதமான நகரம் தான் காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்தில் எண்ணற்ற கோயில்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு கோயில்களாக தான் நம்ம பார்த்துட்டு வரோம் காஞ்சிபுரத்தை பற்றி. ஒரு மண்டபம் தான் அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். இந்த பக்கம் யாழி, அதை போகிற வழி கூட யாழியோட அந்த துதிக்கை வழியாக போகிற மாதிரி படிகள் அமைச்சிருக்காங்க பாருங்களேன். ஏறி வணங்கிட்டு இந்த பக்கம் வர மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. யாழியோட பல்லு இங்கே பாருங்கள், கடவா பற்கள், இது கோரை பற்கள்னு சொல்லுவாங்க. இது கீழே கடவா பற்களை பாருங்கள். ரொம்ப அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கு இந்த கோவில். பார்க்குறதுக்கு விசித்திரமாக வித்தியாசமாகவும் இருக்குது. ரெண்டாவது, காஞ்சிபுரத்தில் நோய்கள் தீர்க்கக்கூடிய கோயில்கள் அநேக கோயில்கள் இருக்குது. எந்த கோயிலில் வழிபட்டால் என்ன நோய் தீரும் அப்படின்றதுக்காக இதில் வந்து சுரம் காய்ச்சல் ஏற்படுறவங்க, அதை தீராத காய்ச்சல், வெப்ப நோய் இருந்தால் காய்ச்சல் சொல்லுவாங்க. அப்படி ஏற்படுறவங்க இங்கே வந்து வழிபட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த காய்ச்சலை மாற்றுவார் இந்த ஈஸ்வரன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நோய் இல்லாமல் வாழ்வது தான் சிறந்தது, சால சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நோய் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பலவிதமான நோய்கள் வருது. ஒவ்வொரு பொது விதமான நோய்கள் வருது, பலவிதமான நோய்களும் வருது எல்லாத்துக்கும். ஆனால் அன்றைக்கி பாருங்கள், முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு நோய் ஏற்பட்டாலும் அதுக்கு கோயிலை கட்டி அங்கே வழிபாடு பண்ணால் அந்த நோய் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த மாதிரி கோயிலெலாம் கட்டி வச்சுருக்காங்க. இப்போ தான் நம்ம சுரகரேஸ்வரர் கோயிலில் தான் இருக்கோம். இந்த சுரகரேஸ்வரர் சுரம் சொல்லக்கூடியது ஒரு உடம்புனால் வெப்பத்தினால் ஏற்படக்கூடியது சுரம். அந்த வெப்பம் ஏற்பட்டாலே உடம்புல பலவிதமான நோய்கள் ஏற்படும் சொல்லுவாங்க. அந்த அந்த நோய்களை தீர்க்கக்கூடியவர் எல்லாம் வல்ல ஈஸ்வர பெருமான் தான் சொல்லி அவருக்காக ஒரு தனியாக ஒரு கோயில் கட்டி காஞ்சிபுரத்தில் வச்சுருக்காங்க. நீங்களும் காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுரகரேஸ்வரர் கோவிலுக்கு வாங்க, வந்து கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்வியில் எந்த ஒரு நோய்கள் இருந்தாலும் தீரட்டும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிக்கிறேன்.